பாகிஸ்தான் அரசு நிறுவனத்துடைய ஊழியர்கள் காணாம போறாங்களாமா. அதுவும் இந்த பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸினுடைய கேபின் க்ரூ மெம்பர்ஸ். பாகிஸ்தான்ல இருந்து ஒரு ஃப்ளைட்டு கிளம்பி கனடாவுடைய தலைநகர் டொரண்டோவுக்கு போகுது. அங்கே போன உடனே ஃப்ளைட்டில் இருக்கக்கூடிய பைலட்டு, கேபின் க்ரூ, இந்த ஏர் ஹோஸ்டஸ்லாம் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துக்குமே ஒரு 3 நாள் அங்கே ரெஸ்டிங் டைம் கொடுக்காங்க. அந்த 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாரும் மறுபடியும் டியூட்டிக்கு வரணும். ஆனால் ஒருத்தர் மட்டும் மிஸ் ஆகுதாங்க. யார் அப்படின்னா அவங்க பேர் தான் ஆசிஃப் நஜாம். இவங்க ஏன் வரல அப்படின்னு கேட்கும்போது எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. ஆனால் பாகிஸ்தான் இன்டர்நேஷனல் ஏர்லைன்ஸினுடைய ஊழியர்கள் அவங்க தங்கியிருந்த ரூமில் போய் பார்க்கும்போது அவங்க அந்த ரூமில் இல்லை. இது என்ன அப்படின்னு விசாரிக்கும் பொழுது இந்த ஆசிஃப் நஜாம் மட்டும் காணாமல் போகலை, ஏகப்பட்ட பாகிஸ்தானினுடைய கேபின் க்ரூ மெம்பர்ஸ் கனடாவில் போய் காணாமல் போகிறாங்களாம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது கனடாவில் இருக்கக்கூடிய அந்த அசைலம் லா தான். அதாவது அந்த கனடாவில் புகலிடம் தேடி வருவாங்கல்ல, அவங்களுக்கு உடனே புகலிடம் கொடுத்து அவங்கள அங்கேயே இருக்க வச்சு அவங்களுக்கு விசா கொடுத்து பர்மனன்ட் ரெசிடென்ட் ஆக்கி கனடா குடிமகன் ஆக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ இதை பயன்படுத்திக்கிட்டு பாகிஸ்தான்லேருந்து போகக்கூடிய கேபின் க்ரூ மெம்பர்ஸ் கனடாவில் இறங்கி அங்கேருந்து அப்படியே காணாமல் போகிற மாதிரி அப்ஸ்காண்ட் ஆகி கனடாவிலே எங்கேயாவது ஒளிஞ்சிருந்து அப்படியே அங்கே குடிமக்களாக உரிமை வாங்குறதுக்கு முயற்சிக்காங்களாம். இதை ஏகப்பட்ட பேர் பண்ணியிருக்காங்க. இதில் காணாமல் போன ஒரு கேபின் க்ரூ மெம்பர் வந்து என்ன எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா, thank you PIA அப்படின்ற. பாகிஸ்தானில் இருக்கிறதுக்கு எலைட்டு ஊழியர்களாக இருக்கக்கூடிய விமான பணிப்பெண்கள், பைலட்டுகளுக்கே விருப்பம் இல்லை அப்படின்னா அப்போ இங்கே இருக்கக்கூடிய நார்மலான மனுஷங்களுடைய அந்த ஒரு வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அதனால தான் பாகிஸ்தானில் white collar, pink collar job பார்க்கக்கூடிய இந்த பைலட்டு, கேபின் குரூ மெம்பரே பாகிஸ்தான்லேருந்து எப்படியாவது தப்பிச்சு கனடா போகணும்னு முயற்சிக்காங்க. அதனுடைய விளைவு தான் இந்த மாதிரி டொரண்டோவில் காணாமல் போகிறது எல்லாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.